சிட்டி லைட்ஸ் பிக்சர்ஸ் சார்பாக டூ கே லவ் ஸ்டோரி படத்தை தயாரித்த அன்பு தயாரிப்பாளர் விக்னேஷ் அவர்களுக்கும் இந்த படத்தில் பணியாற்றிய அனைத்து நடிகை நடிகைகளுக்கும் அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் இந்த விழாவில் கதாநாயகனாக ஜாகூர் இருந்தாலும் கதாநாயகி இருந்தாலும் இன்னும் விழா படம் இந்த விழாவி நாயகர்கள் புரஸ்கார வந்து விழா நாயகன அவங்களுக்கெல்லாம் நடத்தப்படுற ஃபங்க்ஷன் இங்கே வந்து கூடிய அனைத்து பத்திரிக்கை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் அனைவருக்கும் நன்றிகரான வணக்கத்தை இருக்கிற கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கூடால இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் ஏன்னா இந்த படத்துக்கு ராமராஜ் வந்திருக்காரு டூ கே ஸ்டோலூஸ் அன்னையே இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோனு ஒரு சின்ன சாப்போ இருக்கும் ஏன்னா எதுவுமே வந்து இந்த படத்துக்கு ப்ரெஸ் பண்ண போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் தர நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய அவர்கள் கலைச்சல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் கூப்பிட்டார் ஏன் நான் கலைச்சல் கூப்பிட்டு உடனே கொடுக்கேன்னா ஏ நான் முதல் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்தை தயாரித்த சிவராம்தாஸ் கூட அந்த கலெக்ஷன் ஆகணும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து நண்பர் அவருடைய அழைப்பின் பிறகு தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்க ரொம்ப சந்தோஷம் சுஷ்ந்தன் சார் ஏற்கனவே அந்த மாரி ராஜனா சொல்லிய பார்க்கணும் இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முன்முழுக்கிற சினிமா அவருடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கேக்கட்ஸ் டூ கேக்கட்ஸ் டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லாத்துக்கும் இந்த காலம் அந்த காலமில் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி இன்னும் நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத குன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொளவு காலகட்டம் தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் பார்ப்போம்னா லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புலங்களை வார்த்தையை சொல்கிறாங்க தூக்கிய லவ் ஸ்டோரினு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குங்க ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க அது இன்னைக்கு வந்து எல்லோருமே நல்லா பண்ணியிருக்காங்க கேமரா மேன் எடிட்டர் மியூசிக் எடிட்டர் யுமான் சார் எல்லாருமே பண்ணியிருக்காங்க கண்டிப்பாக லவ் சுவிதனீ எதோ ஒரு விஷயம் வந்துருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நேரம் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பாய்ந்த முதல்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிக்கை சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுவீங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போது கொண்டு போய் ஈட்டிடுவீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க இதுதான் அப்படி கிடையாது எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால் மக்கள் அதிலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லாக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வியும் இருக்கலாம் ரிவன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சீரி சப்ஜெக்ட் லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபெயிலியாக அது புதுமுகமாக ஆகி போயிருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகிறாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் வரப்போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படங்கள் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இது போல தயாரிப்பாளர்கள் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக ஓடாம ஓராமல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தானே பொழுதுபோக்குக்கும் தான் அந்த தான் பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு க்ராரிட்டியாக பண்ணக்கூடிய டேரெக்டர் சுஷ் சார் அவர் படம் இந்த படம்ல கே லவ்ஸு கண்டிப்பாக நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும் நல்லா எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேக் கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் புதுவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னா நானும் எல்லா நடிகைகளுமே புதுமாவை அந்தவர்கள் தான் ஆனால் அந்த வாழ்த்துக்கள் அனைவரு படம் எல்லாருமே மறுபடியும் வரும் ஜெயபிரகாஷெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் அந்த போடலாம்னு நினைச்சுக்கு என்ன சகமில்ல அது இன்னும் வினோதி கூட சாமியை படம் பண்ணியிருக்காங்க இவன் பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தீங்க அதில் மாறணும் தெரியும் அதில் தெரியல டூ கே டு ம் அதுவும் தெரில அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தை வாங்கும்போது வினோதினு சொல்லும் போது பேர் இருந்தால் நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்கு வந்தாங்க ஆளு தெரியல மாறிவிட்டாங்க என்னை முடியலை உரிசு படம் தெரியல தெரியறாங்க ஆமாம் ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் நான் பிரகாஷ் படம் பார்த்துருக்கேன் அவர் மைனூட்டாக இருக்குது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டர் வருவாங்க கேட்டுக்கிறது வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை அது மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்காமல் மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதாநாயகா தான் இப்படம் ஓடி அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும் அதே மாதிரி சுஷிதா சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் ரெண்டு பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறு ரூபா போட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்படத்தை தேவையை தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா இடத்தை எடுத்தா போனால் வச்சுட்டு இல்லாமல் ஏதோ ஒன்று சந்தி ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் அவ்வளோதான் நான் நாட்டை கணக்கு அவ்வளோதான் அதுக்கு மேலே முந்தையா ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒவ்வொரு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க இப்ப பூரா கீப் பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுனாத எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸ்க்குள்ள அதுக்கு மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ லவ் ஸ்டோரி பேர் வச்சு இந்த காலத்துக்கும் பிறந்துற மாதிரி ஒரு காதல் கதை எடுத்துரு அன்பு சகோதரர் அதுக்குரிய டைரக்டர் சுஷூதன் சரஜி எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தகவி பழக்கம் நடித்த அடிகளுக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்களை போட வேண்டும் மென்மேல் மென்மேல் படங்கள் புக்காக கண்டிப்பாக வளர்த்தப்படுறாங்க நிச்சயமாக நல்லா இருக்கலாம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் கவிதா இருந்து சொல்லிவிட்டாங்க

எல்லா படம் புராண படம் வந்தது காமெடி படம் வந்தது ஜெம்சன் படம் வந்து ஆக்ஷன் படம் வந்துச்சு லவ் படம் வந்துச்சு எல்லாமே இது இல்லாமல் இல்லை ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ணாங்க அதனால் எந்த படம்ன்றது இல்லை சினிமா சினிமா என்ன ஆரோக்கியம் சினிமா அதை எப்படி ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோல் ஒரு நல்ல கடை மேக்ஸு படத்தை பிடிச்சா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் பசிக்க இழந்தும் போது இன்னும் பெருசாக போ வாய்ப்பு இருக்கும் போட்ட முதலுக்கு இல்லாம படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லா பாப்பாங்க ஆனால் மாட்டுக் இல்லை நன்றி வணக்கம் தேங்க் யூ தேங்க் யூ ஹீரோ வந்து